அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன்வழி. இன்றைய தலைப்பு, மனசாட்சி உறங்குதென்று தினம் தீங்கு செய்யாதே. மனிதராக பிறப்பதற்கு மாதவம் செய்திருக்க வேண்டும். மனிதராக பிறப்பதற்கு மாதவம் செய்திருக்க வேண்டும். மண்ணுலக வாழ்க்கை மகத்தானது என்றாலும், மண்ணுலக வாழ்க்கை மகத்தானது என்றாலும், மண்ணுலகில் வாழ்ந்தபடி வினைப்பயனை அனுபவிக்க, மண்ணுலகில் வாழ்ந்தபடி வினைப்பயனை அனுபவிக்க விண்ணவன் படைத்து விதிப்படி அனுப்பியுள்ளான். பிறந்ததன் பயனை பெரிதும் அடைந்திட, பிறந்ததன் பயனை பெரிதும் அடைந்திட, மறந்தும் புரிந்திடா மறுபடியும் தீமைகளை. பிறந்ததன் பயனை பெரிதும் அடைந்திட, மறந்தும் புரிந்திடா மறுபடியும் தீமைகளை. மனமதை செம்மையாக்கி தினமுமே நீ வாழ்ந்தால், மனமதை செம்மையாக்கி தினமுமே நீ வாழ்ந்தால், குணமது கோலோச்சும் குவலயமும் உனை வாழ்த்தும். மனசாட்சிக்கு பயந்து மண்ணுலகில் நீ வாழ்ந்தால், மனசாட்சிக்கு பயந்து மண்ணுலகில் நீ வாழ்ந்தால், விண்ணவனும் மகிழ்ந்திடுவான், வினை தீர்க்க அருள் புரிவான். மனசாட்சி உறங்குதென்று தினமுமே தீங்கு செய்தால், மனசாட்சி உறங்குதென்று தினமுமே தீங்கு செய்தால், தீராத துன்பங்கள் தேடி வந்து உனைத்தாக்கும். மனசாட்சி விழித்து கொண்டால் மகிழ்ச்சியெல்லாம் ஓடிவிடும். மனசாட்சி விழித்து கொண்டால் மகிழ்ச்சியெல்லாம் ஓடிவிடும். மண்ணுலக மாந்தரெல்லாம் புண்படவே பேசிடுவர். அனுப்பி வைத்த விண்ணவனும் அன்பு காட்டா வெறுத்திடுவான். அனுப்பி வைத்த விண்ணவனும் அன்பு காட்டா வெறுத்திடுவான். அதனாலே உன் உறக்கம் அடியோடு போய்விடுமே. மனிதராக பிறப்பதற்கு மாதவம் செய்திருக்க வேண்டும். மண்ணுலக வாழ்க்கை மகத்தானது என்றாலும் மண்ணுலகில் வாழ்ந்தபடி வினைப்பயனை அனுபவிக்க விண்ணவன் படைத்து விதிப்படி அனுப்பியுள்ளான். பிறந்ததன் பயனை பெரிதும் அடைந்திட மறந்தும் புரியாதே மறுபடியும் தீமைகளை. மனமதை செம்மையாக்கி தினமுமே நீ வாழ்ந்தால் குணமது கோலோச்சும் குவலயமும் உனை வாழ்த்தும். மனசாட்சிக்கு பயந்து மண்ணுலகில் நீ வாழ்ந்தால் விண்ணவனும் மகிழ்ந்திடுவான், வினை தீர்க்க அருள் புரிவான். மனசாட்சி உறங்குதென்று தினமுமே தீங்கு செய்தால் தீராத துன்பங்கள் தேடி வந்து உனைத்தாக்கும். மனசாட்சி விழித்து கொண்டால் மகிழ்ச்சியெல்லாம் ஓடிவிடும். மண்ணுலக மாந்தரெல்லாம் புண்படவே பேசிடுவர்.
அனுப்பி வைத்த விண்ணவனும் அன்பு காட்டா வெறுத்திடுவான். அதனாலே உன் உறக்கம் அடியோடு போய்விடுமே. வணக்கம்.